வணக்கம் மக்களே, நான் மதுரையிலேருந்து நல்ல பெருமாள். வணக்கம் மக்களே. இந்த பதிவு யாருக்குன்னா, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு தான். ஒரு ஏழை எளிய மக்கள் போய் ஒரு பேங்கில் ஒரு நகையை வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சாங்கன்னா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அடகு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் கழித்து அந்த நகையை வந்து வட்டி கட்டிட்டு அதை மாற்றி வைக்கணும்னு போகும்பொழுது அந்த பேங்க் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, இந்த இது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் வைக்க முடியாது, உங்கள் வீட்டில் வேறு யார் இருக்காங்களோ கனரா பேங்கு அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க அவங்க பேருக்கு தான் மாற்றி வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் நீங்கள் மொத்தமாக கட்டிட்டு திருப்பி மறுபடியும் மாற்றி வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு பாமர மக்கள் அன்றாடம் கூலி செ வேலை செஞ்சு சாப்பிட்டு பொழைக்கிறவங்க ரெண்டு லட்ச ரூபா கையில் மொத்தமாக இருந்துச்சுன்னா திருப்பிடலாம். இல்லாத ஆள் எப்படி அதை போய் திருப்ப முடியும்? அப்போ அவங்க என்ன பண்ண முடியும்னா வந்து வட்டி மட்டும் கட்டி அதை மாற்றி வைக்க முடியும். ஆனால் பேங்கில் போய் கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, வட்டி மட்டும் கட்டி அதை மாற்றி வைக்க முடியாது, உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கனரா பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் அவங்க பேரில் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க? அடுத்தவங்க பேரில் வந்து நம்ம வீட்டில் இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கோம்னா வேறு வேறு பேங்கில் வச்சுருந்தாங்கன்னா எப்படி நாங்கள் வந்து இதை மாற்றி நாங்கள் அடகு வைக்க முடியும்? சொல்லுங்கள் பார்ப்போம். முதல்ல வந்து கனரா பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் பேரில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அடகு வச்சுருந்தீங்கன்னா அதை வட்டியை மட்டும் கட்டிட்டு மாற்றி அதே பேரில் வச்சுட்டு போயிடலாம். இப்போ புதுசாக ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க. நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா எப்படி பாமர மக்கள் நடுத்தர மக்கள்லாம் எப்படி வாழ்கிறது? இல்லை அதை திருப்ப முடியாமல் அப்படியே கவர்மெண்ட் நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏழை மக்களுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு சட்டம் போடுங்க. நீங்கள் போடுற சட்டம் வந்து ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி தான் சட்டம் போடணும். நீங்கள் வந்து போடுறது வந்து இப்போ ரெண்டு லட்ச ரூபா ஒரு மனிதன் வந்து அவங்களால பெரட்டி கட்ட முடியலன்னா அதை அப்படியே மூழ்கடிச்சிட்டு போகிற மாதிரி சட்டம் போடுறீங்க. எப்படி அப்போ பேங்க் பக்கமே போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல உதவியை செய்யுங்க.